சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது தீராத நோயையும் குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நடக்காத எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தி காட்டக்கூடிய ஒரு நம்பிக்கையை தரக்கூடியது. யாராலும் செய்ய முடியாத காரியத்தை செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது. கடவுளிடம் நம் அனைவரையும் கொண்டு சேர்க்க, கடவுளிடம் நாம் அனுதினமும் சம்சாரிக்க உகந்தமான ஒரு விஷயமாக இந்த பிரார்த்தனை மாறுகிறது. இந்த பிரார்த்தனையின் பலனை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக நிச்சயமாக சாயப்பா நம் அருகில் வந்து சென்று கொண்டிருக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அந்த வகையில் எல்லாருடைய பிரார்த்தனையும் ஏதாவது ஒரு மூலமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி இந்த ப்ரேயரை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முதலாவதாக உஷா முனுசுவாமின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட பையன் பேர் அருண். அவங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக எந்த மாதிரியான ஒரு வேலை வந்து அவங்களோட பையன் வந்து கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வேலை அவங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக ஒரு குடும்பத்துக்கு ஒரு பையனுக்கு வேலைன்றது எவ்வளவு முக்கியன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இவருக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில், இவருக்கு பிடிச்ச ஒரு கேட்டகரியில் நிச்சயமாக ஒரு வேலை உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சங்கரீஸ்வரி, இவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, இதுலேருந்து மீண்டு வெளியில் வரணும்னு சொல்லி ப்ரேயர் வச்சுருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த இடத்துல இது ஒரு பொது பிரார்த்தனையாகவும் மாற்றி இவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை கூடிய சீக்கிரத்தில் சாயப்பா நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நிச்சயமாக சாயப்பா ஏதாவது ஒரு மூலமாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செஞ்சு இவங்களுக்கு ஒரு நிம்மதியான அழகான ஒரு வாழ்க்கையை சாயப்பா இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம நிச்சயமாக ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சிவா, இவங்களோட அக்கா பொண்ணு சத்யா, இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையணும், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி ப்ரேயர் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இவங்களுக்கு கூடிய விரைவில் இவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மணமகன் கிடைப்பாங்க. இந்த வாழ்க்கைக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஒத்து போகக்கூடிய ஒரு நல்ல பையன் நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த கல்யாணம் ஊர் போற்றும்படி உலகம் போற்றும்படி எல்லாருடைய ஆசீர்வாதமும் கிடைப்பதன் மூலமாக இந்த கல்யாணம் சீரும் சிறப்புமாக சாயப்பாவோட ஆசீர்வாதத்தில் கூடிய விரைவில் நடக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக காஞ்சனா, இவங்களோட மருமக வந்து வீட்லேயே வந்து ஒரு பெட்டிக்கடை போட்டு வேலை பார்த்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த தொழில் வந்து நல்லா போகணும். அந்த தொழிலையும் வந்து இவங்களும் இவங்களோட மருமகளும் தான் பார்த்துட்ருக்காங்க. இந்த தொழில் ரொம்ப நல்லா போகணும்னு சொல்லி ப்ரேயர் வச்சுருக்காங்க. நிச்சயமாக அந்த தொழில் ரொம்ப அழகாக போகணும். இந்த பெட்டி கடைன்றது ஒரு மளிகை கடையாக கூடிய விரைவில் மாறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தேவைகளும், இந்த குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய எல்லா தேவைகளும் இந்த ஒரு கடை மூலமாக நிவர்த்தி கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட நிச்சயமாக வேண்டிக்கலாம். அடுத்ததாக தன்யா, இவங்களுக்கு கழுத்து ரொம்ப வலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இவங்களுக்கு கழுத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் வலிகள் இருந்தாலும் அதை சாயப்பா எடுத்து போடணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க RRB exam prepare பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு எந்த விதமான ஒரு டிவர்ஷனும் இல்லாமல் ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட இவங்க வந்து அவங்க படிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக இவங்க ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட படிக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். RRB exam எவ்வளோ பெரிய எக்ஸாம்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை இவங்களுக்கு கொடுத்து எல்லாத்தையும் ஏற்றுக்கவும் சீக்கிரமாக கற்றுக்கவும் கற்றுக்கிட்ட எல்லாவற்றையும் தக்க சமயத்தில் ஞாபகம் வைத்து கொள்ளவும் இவங்களுக்கு வந்து கூடிய விரைவில் ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டை இவங்களுக்கு கொடுக்கணும். கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டடீஸ் மேலே மட்டுமே இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் சாயப்பா நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ரூபன், இவங்களுக்கு வந்து நாளைக்கு வந்துட்டு ஒரு ஆப்ரேஷன் நடக்க இருக்குது. இவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் வந்து காலில் நடக்குது. நிச்சயமாக அந்த காலில் நடக்கக்கூடிய ஆப்ரேஷன் எந்தவித கஷ்டமும் இல்லாமல், சப்போஸ் கஷ்டம் இருந்துச்சுனாலுமே அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் நடந்து அந்த காலுக்கு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆப்ரேஷன் மிக சிறப்பாக நடந்து முடிக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நேரத்தில் யார் யாரெல்லாம் ஒரு பொது பிரார்த்தனையாக மாற்றிக்கலாம், யார் யாரெல்லாம் அந்த ஆப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அந்த ஆப்ரேஷன் வந்து நல்லா நடக்குமா நடக்காதான்னு சொல்லி நிறைய ஒரு குழப்பத்தில் இருக்காங்களோ, அவங்க எல்லாத்துக்குமே கூடிய விரைவில் ஒரு நல்ல மாதிரியான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு டாக்டருங்க சொல்லணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா எத்தனையோ உயிர்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைஞ்சிருக்குது. நிச்சயமாக இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மூலமாக ஒரு விஷயம் நடந்து மறுபடியும் பழைய மாதிரியான வாழ்க்கை வந்து நம்மளுக்கு மாறாதான்னு சொல்லி நிறைய பேர் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் சாயப்பா வந்து சீக்கிரமாக உதவி பண்ணணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா உடல் உபாதைகளும் சீக்கிரமாக தீரணும். அதனால் ரூபனுன்றவருக்கும் அவங்களுக்கும் காலில் நடக்கக்கூடிய அந்த ஆப்ரேஷன் மிக சிறப்பாக நடந்து முடிக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கலா, இவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் ரெட்டை பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வாழ்க்கை வந்து சரியில்லாமல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கணவர்கள் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஒரே ஒரு குழந்தை இருக்குது, அவங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக நம்மளை வேணான்னு சொல்லி நம்மளை தள்ளி விட்டு போனவங்களை நினச்சி நம்ம என்றைக்குமே கஷ்டப்படாமல் நம்மளோட வழியில் நம்ம நேரடியாக சென்று கொண்டே இருக்கணும். அதுதான் சாயப்பாவோட ஆசையாகவும் இருக்கும். அவர் தான் சாயப்பாவை தரக்கூடிய ஒரு ஆசீர்வாதமாகவும் நம்மளுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவங்க திரும்பி வந்து ஒரு குடும்பமாக வாழ்கிறதுக்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா சாயப்பா அதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஒருவேளை இல்லைன்னா நிச்சயமாக அந்த குழந்தைக்காக அவங்க ரெண்டு பேருமே வாழ்ந்து அவங்க சாதிச்சு காட்டணும். நிச்சயமாக விட்டுட்டு போனவங்களுக்கு எந்த மாதிரியான பதில் சாயப்பா கொடுக்கணுமோ அதற்கேற்ற மாதிரி அவங்க கொடுத்துக்குவாங்க. அதனால நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அவங்களோட வாழ்க்கை போகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக நிரஞ்சன், இவங்களுக்கு வந்துட்டு ரீசண்டாக எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்க ஒரு வேலைக்காக. அந்த வேலை வந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரேயர் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இவங்க வேண்டக்கூடிய அந்த ஒரு வேண்டுதல் நடந்திருக்கணும். இவங்க எழுதியிருக்கக்கூடிய தேர்வில் இவங்க பாஸ் ஆகி நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேலை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்தவித கஷ்டங்கள் இருந்தாலும் சாயப்பா இவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்து அந்த கஷ்டங்கள் மூலமாக வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றி இவங்களோட லட்சியத்தை வந்து அடையிறதுக்கு சாயப்பா உதவணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அப்படியே நேராக நம்ம பொது பிரார்த்தனைக்கு சென்றலாம். இன்றைய நாளில் யார் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணீங்களோ, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணீங்களோ, அவங்க எல்லாத்துக்குமே சாயப்பாவோட ஆசீர்வாதம் முழுக்க முழுக்க இருக்குது. சாயப்பா வந்து நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலுமே அது நியாயமான வழியில் இருந்ததுன்னா அதை நிச்சயமாக நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆசீர்வாதம் சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் இன்னைக்கு பிறந்திருப்பாங்க. அந்த குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும். இவங்களால சமூகத்தில் எந்த ஒரு சீர்கேடும் நடக்காத ஒரு குழந்தைகளாக, ஒரு டிசிப்ளினோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக இவங்க எல்லாருமே வளரணும். பிறருக்கு உதவ கூடிய தன்மை படைத்த ஒரு குழந்தைகளாக இவங்க மாறணும், வளரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக எத்தனையோ பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. நிச்சயமாக அவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு மூலமாக அவங்களுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய ஒரு மணப்பெண் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கணும். மணப்பெண்ணாக இருக்கட்டும், மணமகனாக இருக்கட்டும், அந்த குடும்பத்திற்கு ஏற்றவாறு நிச்சயமாக ஒரு கல்யாணம் வந்து நடந்திருக்கணும். ஊர் போற்றும்படி, உலகம் போற்றும்படி. நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருக்குமே சாயப்பாவே ஒரு குழந்தையாக பிறந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு கண்ணனாக அவங்க வந்து மாறணும். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் தொழில் வந்து சரியாக போகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா தொழிலுமே மிகச் சிறப்பாக செல்லணும். சாயப்பா ஏதாவது ஒரு மூலமாக இவங்களுக்கு எல்லாத்துக்குமே உதவி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கேட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களுடைய மன பிரார்த்தனையும் நிறைவேறணும். அன்பே சாயில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய தேவையையும் சாயப்பா நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.